Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட டெய்லி லைஃப்பில் நம்ம கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஒரு சில வேலைகளை ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பழைய ஹாட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம யூஸ் பண்ணாத ஹாட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் அப்படி இல்லைன்னா கல் உப்பு ஏதாவது வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தூவி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு மெல்லிஸாக ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாம். நல்லா தின்னாக இருக்கணும். அதை வந்து இந்த மாதிரி மேலே போட்டுருங்க. இப்போ இதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அப்பளம், வடகம் இது எல்லாத்தையுமே நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா பதத்து போகாமல் இருக்கும். நாளாக நாளாக நம்ம நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி பதத்து போன மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த ஸ்மெல் நமக்கு வரவே வராது. அப்பளமும் வந்து நமக்கு வாங்கும் போது எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸ் இருந்துச்சோ அதே மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணி முடிகிற வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வாங்கி வச்ச தயிர் சீக்கிரமாக புளிச்சு போயிடுது, கெட்டு போயிடுது அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு துண்டு தேங்காய் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கெட்டு போகாது, சீக்கிரமாக புளிச்சும் போகாது. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ண பழைய பேட்டரிக்கும் யூஸ் பண்ணாத புது பேட்டரிக்கும் எப்படி நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த டிப்ஸில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம யூஸ் பண்ண பழைய பேட்டரியை நம்ம எடுத்து பார்க்கும்போது ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். யூஸ் பண்ணாத புது பேட்டரி எடுத்து கையில் பார்க்கும்போது நல்ல வெயிட்டாக இருக்கும். இதை வச்சு நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். சில டைம் நம்ம வாங்குற பேட்டரி வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எது யூஸ் பண்ணது எது யூஸ் பண்ணாதது நம்மளால் வந்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கார்னரில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ஃபேடான மாதிரி இருக்கும் யூஸ் பண்ண பேட்டரி. யூஸ் பண்ணாதது நல்லா வந்து பளிச்சுன்னு புதுசு போல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற டீ ஃப்ளாஸ்க்கு நம்ம என்னதான் வந்து வாஷ் பண்ணாலும் அந்த டீயுடைய ஸ்மெல் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டீ ஃப்ளாஸ்க்கை வந்து நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக நியூஸ் பேப்பர் அப்படி இல்லைன்னா பழைய ரஃப் பேப்பர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கட் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி உள்ளே போட்டு வச்சுக்கலாம். உள்ளே போட்டுட்டு நம்ம மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டீயோடைய ஸ்மெல் நமக்கு வரவே வராது. நம்ம யூஸ் பண்ணுறப்போ இந்த பேப்பரை எடுத்து வெளியில் போட்டுட்டு அகெயின் வந்து லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஃப்ளாஸ்க்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் அப்படியே வைக்கிற இந்த டைமில் இந்த மாதிரி பேப்பரை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைப்படுறப்போ அந்த பேப்பரை எடுத்து வெளியில் போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணுறப்போ அந்த பேட் ஸ்மெல் வந்து நமக்கு வராமல் இருக்கும். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பீர்க்கங்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். மூணு பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் எடுத்திருக்கேன். ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து நான் ஊற வைக்கல, அப்படியே வாஷ் பண்ணிட்டு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட நறுக்குன வெங்காயம், தக்காளி, பீர்க்கங்காய், மூணு பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயத்தில் வந்து கொஞ்சம் வந்து தாளிப்பு போடுறதுக்கு அப்படி நிறுத்தி வச்சுருக்கேன்.
இப்போ இதில் தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துற வேண்டாம், தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே நல்லா மசிய வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக வந்து மசிச்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் தாளிப்பு போட்டுட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுந்து, சீரகம், காஞ்ச வத்தல், கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதை இதில் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஸோ ரொம்ப குயிக்காக ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இட்லி தோசைக்கு இந்த சாம்பார் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஈவன் நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் தொடப்பத்தை ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோடைய பாட்டம் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதை ஈவனாக சிசர் வச்சு நல்லா கையில் பிடிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஈவனாக இருந்தால் தான், கத்தையாக அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு பெருக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி குப்பையும் பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இல்லைனா வந்து நமக்கு சரியாக பெருக்கிறதுக்கு வராது. நம்ம என்னதான் வீடை பெருக்கினாலும் அது பெருக்கின மாதிரியே இருக்காது, அங்கங்கே தூசிகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கத்தையாக இருக்குது. இது வந்து பெருக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். தொடப்பத்தில் பாட்டம் சைடில் ஒரு பாலிதீன் கவர் யூஸ் பண்ணி லைட்டாக வந்து ஒரு நாட் மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப டைட்டாக போட வேண்டாம், லைட்டாக வந்து ஒரு நாட் மாதிரி போட்டுக்கோங்க. குப்பை மரத்துலையும் இந்த மாதிரி ஒரு பாலிதீன் கவரை போட்டுக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி பாலிதீன் கவர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, வீடு பெருக்கும் போது ஒரு சில இடங்களில் தண்ணி இருக்கும். அந்த இடத்துல நம்மளால் டேரெக்டாக தொடப்பத்தை வச்சு க்ளீன் பண்ண முடியாது. அந்த மாதிரி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா தொடப்பம் வந்து நனைஞ்சு போயிடும். அடுத்து வேறு இடத்துல அதை வச்சு பெருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பாலிதீன் கவர் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கவர்லேயே பட்டுரும், தொடப்பத்தில் வந்து படாது. ஈஸியாக நம்ம டஸ்ட் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். குப்பை மரத்துலையும் இந்த மாதிரி பாலிதீன் கவர் போடும்போது குப்பையெல்லாம் வாரிட்டு நம்ம கவரில் இருக்கிறத அப்படியே நம்ம டஸ்ட்பினில் கொட்டிட்டோம் அப்படின்னா அந்த குப்பை மரமும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி அடிக்கடி வந்து பாலிதீன் கவர் யூஸ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா குப்பை மரத்தை வந்து நம்ம அடிக்கடி வாஷ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. முறமும் வந்து க்ளீனாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணுற தொடப்பம் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி பாலிதீன் கவர் போட்டு யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய வேலைகள் வந்து ரொம்பவே மிச்சமாகும். தண்ணியை வந்து நம்ம துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருக்கணும்னு நினச்சா கூட அந்த துணியை வாஷ் பண்ணுற வேலை நமக்கு வரும். ஸோ இந்த மாதிரி பாலிதீன் கவர் போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணுறப்போ அந்த இடத்தையும் க்ளீன் பண்ண மாதிரி ஆகிடும், நம்மளோட வேலைகளும் ரொம்பவே மிச்சமாயிடும்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே முக்கியமான ஒரு டிப்ஸ் தாங்க இது. ஒரு செலஃபன் டேப் எடுத்திருக்கேன். அதை வந்து கரெக்டாக ஒரு கை அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதோடைய பேக் சைடில் இருக்கிற அந்த பேப்பரை வந்து பிரித்து எடுத்துகிட்டு அதை டபுள் சைட் டேப் மாதிரி நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரிச்சுட்டு பேக் சைடில் அதை ரெண்டுத்தையும் ரெண்டு கார்னரையும் நம்ம அப்படியே திருப்பி ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டினோம் அப்படின்னா நமக்கு டபுள் சைட் டேப் மாதிரி கிடைக்கும். இதை அப்படியே வந்து நம்முடைய தொடப்பத்தில் அந்த பாட்டம் சைடில் அந்த பேக் சைடில் நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். கரெக்டாக தொடப்பத்தில் அந்த பெருக்கிற இடத்துல பேக் சைடில் பாட்டமில் இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. கரெக்டாக பெருக்கிற இடத்துல பாட்டம் சைடில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பெருக்கும் போது தொடப்பத்தை வந்து இந்த மாதிரி படுக்க போட்டு தான் நம்ம பெருக்கணும். ஸ்ட்ரைட்டாக வச்சு பெருக்கணும் அப்படின்னா நமக்கு டஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு க்ளீன் ஆகி கிடைக்காது. இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுறப்போ வீட்டில் நம்ம கண்ணுக்கு தெரியாத முடிகளோ இல்லை டஸ்ட்டோ இருந்தாலோ இது எல்லாமே இந்த செலஃபன் டேப்பில் அப்படியே ஒட்டிக்கும். இந்த மாதிரி செலஃபன் டேப் இல்லாமல் நம்ம டேரெக்டாக நம்ம தொடப்பத்தை வச்சு பெருக்கும் போது அந்த முடியாக இருக்கட்டும் டஸ்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே அந்த பாட்டம் சைடில் தொடப்பத்தில் தான் படும். அது எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே பட்டு பட்டு தொடப்பமும் வந்து வீணாக போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா க்ளீனாகவும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு செலஃபன் டேப் இருந்தால் போதும், உங்களுடைய வீட்டை ரொம்ப சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம க்ளீனாக பெருக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம மாப்போட்டு துடைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம துடைக்கும் போது முடி டஸ்டெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நமக்கு துடைக்கும் போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற வெங்காயத்தில் பாதியை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், மீதியை வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்டோர் பண்ண போகிற அந்த வெங்காயத்தினுடைய பாதியை வந்து தோலோடு தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். தோல் இல்லாமல் நம்ம வைக்கவே கூடாது. அதே மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணக்கூடாது. எப்பயுமே வெங்காயத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. இந்த மாதிரி பாதி வைக்கிற அந்த வெங்காயத்தில் லைட்டாக வந்து கீ இல்லைன்னா பட்டர் வந்து மேலால் லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பவுலில் இதை அப்படியே திருப்பி போட்டு வச்சுக்கோங்க. இதை வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, வெளியில் வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறப்போ வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணும் போது எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி அன்றைக்கி ஃபுல்லாகவே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயத்தை வந்து கட் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து கண்ணில் தண்ணி வரும். ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி நிறைய குவான்டிட்டியில் நம்ம கட் பண்ணும்போது கண்ணில் தண்ணி வராமல் கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கத்தியை வந்து லைட்டாக வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப சூடு பண்ணிடக்கூடாது. கை பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு லைட்டாக வந்து ஹீட் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா எந்த அளவுக்கு காரத்தன்மை இருந்தாலுமே கண்ணில் வந்து தண்ணி வராமல் கட் பண்ணலாம். இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.